அனைத்து ராசிக்குமான வருகின்ற புத்தாண்டு 2026ஆம் ஆண்டிற்கான பலன்களை விரிவாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது சிம்ம ராசி. இந்த 2026ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்கு ஒரு முக்கியமான திருப்பு முனையாக அமையும். உங்கள் ராசிநாதன் சூரியன். இந்த வருடம் உங்களுக்கு பல்வேறு புதிய வாய்ப்புகளையும் கௌரவத்தையும் பெற்றுத்தர காத்திருக்கிறார் சூரிய பகவான். இதுவரையில் இருந்து வந்த அலைச்சல்கள், மனக்குழப்பங்கள் மற்றும் தேவையற்ற விரயங்கள் பலவற்றிற்கும் இந்த ஆண்டில் ஒரு நல்ல தீர்வு கிடைப்பதற்கான வலுவான வாய்ப்புகள் தென்படுகின்றன. முதலில் குரு பகவானின் சஞ்சாரத்தை பற்றி பார்க்கலாம். ஆண்டின் பெரும் பகுதிக்கு குரு பகவான் உங்கள் ராசியின் லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். இது குருவின் மிகச்சிறந்த சஞ்சாரங்களில் ஒன்றாகும். இதன் காரணமாக உங்களின் நீண்டகால கனவுகள் மற்றும் இலக்குகள் யாவும் நிறைவேறும். தொழில் ரீதியாக பார்த்தால் லாபம் அதிகரிக்கும். குறிப்பாக புதிய தொழில் முயற்சிகளை தொடங்குவதற்கும் ஏற்கனவே இருக்கும் தொழிலை விரிவுபடுத்துவதற்கும் இது மிகவும் சாதகமான காலம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு மற்றும் அதிகாரிகளின் பாராட்டுக்கள் கிடைக்கும். சக ஊழியர்களிடமிருந்த மனக்கசப்புகள் நீங்கி சுமூகமான நிலை உண்டாகும். மொத்தத்தில் நீங்கள் எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் அது லாபத்தில் தான் முடியும். சமூகத்தில் உங்களின் அந்தஸ்து உயரும். பெரிய மனிதர்களின் ஆதரவு மற்றும் நட்பு கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையும். திருமண பேச்சுக்கள் இனிதே முடிந்து சுபகாரியங்கள் நடக்கும். குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களுக்கு குருவின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். ஆண்டின் பிற்பகுதியில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கு சஞ்சரிக்கும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். செலவுகள் அதிகரிக்கும். சுப செலவுகளாக அவை அமைய வாய்ப்பு இருந்தாலும் தேவையற்ற ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது மிக மிக அவசியம். ஆன்மீக பயணம் அல்லது வெளிநாட்டு பயணங்களுக்கான வாய்ப்புகள் உருவாகும். இந்த சமயத்தில் முதலீடுகள் செய்வதை தவிர்த்து நிதானத்துடன் செயல்படுவது மிகச் சிறந்தது. அடுத்து சனி பகவானின் சஞ்சாரத்தை பார்க்கலாம். சனி பகவான் அடுத்த ஆண்டு முழுவதும் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான கலத்திரஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இது கண்டக சனியின் காலகட்டமாகும். கண்டக சனி என்பது பலருக்கு அலைச்சலையும் கூட்டு தொழிலில் பிரச்சனைகளையும் துணையுடன் கருத்து வேறுபாடுகளையும் உருவாக்கக்கூடிய ஒரு நிலையாகும். எனவே தொழில் கூட்டாளிகளுடன் மிக நிதானமாக பழக வேண்டும். புதிய கூட்டு முயற்சிகளை தொடங்குவதை தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்வது, பேசும்போது வார்த்தைகளில் நிதானம் காட்டுவது, தேவையற்ற சந்தேகங்களை தவிர்ப்பது போன்றவை மிகவும் அவசியம். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழில் ரீதியாகவும் நீங்கள் மிகவும் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். உங்களின் நியாயமான உழைப்புக்கு சனி பலன்களை கொடுப்பார் என்றாலும் அவர் மெதுவாக செயல்படுவார் என்பதால் எந்த ஒரு காரியத்திற்கும் தாமதம் ஏற்படலாம். நிதானமாகவும் நேர்மையாகவும் உழைக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனியால் பெரிய பாதிப்புகள் இருக்காது. சனியின் தாக்கம் குறைய ஏழைகளுக்கு உதவி செய்வது, முதியவர்களை மதிப்பது போன்ற செயல்களை நீங்கள் பின்பற்றலாம்.
ராகு கேதுவின் சஞ்சாரத்தை பற்றி பார்த்தால் ஆண்டின் பெரும்பகுதிக்கு ராகு உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்திலும் கேது 2ஆம் இடத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். இது அஷ்டமத்த ராகு 2ஆம் இடத்து கேது என்று அழைக்கப்படும் சஞ்சாரமாகும். அஷ்டமத்து ராகுவின் சஞ்சாரம் எதிர்பாராத நிகழ்வுகளையும் சில சமயங்களில் ரகசிய எதிர்ப்புகளையும் உருவாக்கலாம். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. குறிப்பாக உணவு விஷயத்தில் அதிக எச்சரிக்கை அவசியம். முதலீடுகளில் அதிக ரிஸ்க் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். எதிர்பாராத தன லாபத்திற்கு வாய்ப்புகள் உண்டு என்றாலும் அது ரகசியமான வழிகளில் வரலாம். பயணங்கள், குறிப்பாக நீண்ட தூர பயணங்களை தவிர்ப்பது அல்லது மிகுந்த கவனத்துடன் மேற்கொள்வது நல்லது. இரண்டாம் இடத்து கேதுவின் சஞ்சாரத்தால் பேச்சில் நிதானம் தேவை அன்பர்களே. உங்கள் வார்த்தைகள் தவறாக புரிந்து கொள்ளப்பட அதிக வாய்ப்பு உள்ளதால் பேசும் முன் யோசித்து பேசுங்கள். குடும்பத்தில் சில குழப்பங்களும் மன வருத்தங்களும் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. நிதானத்தை கடைபிடித்தால் கேதுவின் அருளால் ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். மேலும் பேசும் தொழிலில் இருப்பவர்கள் தங்களின் பேச்சால் ஆதாயமடைய வாய்ப்பு உள்ளது. ஆண்டின் பிற்பகுதியில் ராகு கேதுவின் சஞ்சாரம் மாறும் பொழுது இந்த தாக்கங்களில் மாற்றங்கள் உண்டாகலாம். தொழில் மற்றும் உத்தியோகம் என்று பார்த்தால் இந்த ஆண்டு உங்களின் கௌரவத்தை அதிகரிக்க செய்யும் ஆண்டாக இருக்கும். குருவின் பலத்தால் உங்கள் தலைமை பண்பு வெளிப்படும். புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் சலுகைகளுடன் கூடிய இடமாற்றம் அல்லது பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. சுய தொழில் செய்பவர்கள் மற்றும் வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பாராத வெளிநாட்டு வர்த்தகம் அல்லது வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். ஆண்டின் முதல் பாதி உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு ஒரு பொற்காலமாக இருக்கும். போட்டி பொறாமைகளைக் கண்டு அஞ்சாமல் உங்கள் உழைப்பில் மட்டும் கவனத்தை நீங்கள் செலுத்தினால் வெற்றி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சனி பகவானின் சஞ்சாரத்தால் வேலை பளு அதிகமாக இருக்கும். எனவே சரியான திட்டமிடல் அவசியம் அன்பர்களே. சோம்பலை தவிர்த்தால் வெற்றி உங்களை தேடி வரும். பொருளாதார மற்றும் மந்த நிலை. லாபஸ்தானத்தில் உள்ள குருவின் பார்வையால் உங்கள் பொருளாதார நிலைமை மிக சிறப்பாக இருக்கும். முதலீடுகளிலிருந்து நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி அவை கைக்கு வரலாம். வங்கிக் கடன்கள் அடைபடும். புதிய சேமிப்பு திட்டங்களில் முதலீடு செய்ய இந்த ஆண்டு மிகவும் உகந்தது. என்றாலும் ஆண்டின் இரண்டாம் பாதியில் வரும் விரய செலவுகளுக்காக பணத்தை முன்கூட்டியே சேமித்து வைப்பது புத்திசாலித்தனம். குறிப்பாக குடும்பத்தின் ஆரோக்கியம் மற்றும் சுப நிகழ்ச்சிகளுக்கான செலவுகள் அதிகரிக்கலாம். யாராக இருந்தாலும் கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். கொடுத்த கடனை திரும்ப பெறுவது சவாலாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவ உங்கள் பேச்சில் நிதானம் வேண்டும். இரண்டாம் இடத்து கேதுவின் தாக்கத்தால் சில சமயங்களில் குடும்ப உறுப்பினர்களிடையே தவறான புரிதல்கள் ஏற்படலாம். குறிப்பாக உங்கள் தாயாரின் ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடன் இருந்த மனக்கசப்புகள் நீங்கும்.
குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளன. திருமண வாழ்வில் சனி பகவானின் சஞ்சாரத்தால் சிறிய சலசலப்புகள் ஏற்படலாம். எனவே நீங்கள் உங்கள் துணைக்கு அதிக நேரத்தை ஒதுக்குவதும் அவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பதும் மிகவும் அவசியமானதாகும். விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் இல்லற வாழ்க்கை இனிமையாகும் என்பதை மறந்து விடாதீர்கள். ஆரோக்கியம் விஷயத்தில் இந்த ஆண்டு உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிக மிக அவசியம். அஷ்டமத்து ராகுவின் சஞ்சாரத்தால் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், ஒவ்வாமை, அதாவது அலர்ஜி போன்ற உடல்நல குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே ஆரோக்கியமான உணவு பழக்கத்தை பின்பற்றவும். கடக்க சில முக்கியமான வழிபாட்டு முறைகள் உங்களுக்கு துணையாக இருக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேயரை வணங்குவது கண்டக சனியின் தாக்கத்தை குறைக்கும். மேலும் முதியவர்களுக்கும் உடல் உழைப்பு செய்யும் ஏழை தொழிலாளர்களுக்கும் உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது சனியின் அருளை பெற்றுத்தரும். அஷ்டமத்து ராகுவின் தாக்கத்தை குறைக்க துர்க்கை அம்மனுக்கு ராகு காலத்தில் விளக்கேற்றி வழிபடுவது நல்லது. இரண்டாம் இடத்து கேதுவின் தாக்கத்தை குறைக்க விநாயக பெருமானை வழிபடுவது, குறிப்பாக அருகம்புல் மாலை சாற்றுவது சிறந்த பலனை தரும். உங்கள் ராசிநாதன் சூரியன் என்பதால் தினமும் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்வது, ஆதித்ய ஹிருதயம் படித்து சூரியனை வழிபடுவது உங்களின் தைரியத்தையும் உடல் சக்தியையும் அதிகரிக்கும். மொத்தத்தில் 2026ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு பெரும் பொருள் வரவுகளையும் கௌரவத்தையும் நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேற்றுவதையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். நிதானமும் பொறுமையும் உங்கள் வெற்றியின் ரகசியமாக இருக்கும். சுபம் சுபம் சுபம்.